பதிவை காணும் அனைத்து நண்பர்களுக்கும் நாங்கள் தெரிவிப்பது என்னவென்றால், இந்த பதிவு பரிசு சீட்டை ஊக்கப்படுத்துவதோ அல்லது பிரபலப்படுத்துவதோ எங்களது நோக்கம் இல்லை. முற்றிலும் எஜுகேஷ்னல் பர்பஸ், அதாவது கல்வி நோக்கத்திற்கான பதிவிடப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ளவும். நன்றி. Annai Ulagam நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் பதிவு என்னவென்றால், வருகிற 4/12/2024 அன்று பம்பர் லாட்ரி 12 கோடிக்கான குலுக்கல் நடைபெறப் போகிறது. அந்த குலுக்கலில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உள்ளது, அந்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நம்பர், அதாவது அவங்களுடைய ராசிக்கான எண்கள், எந்த எண்கள் அவர்கள் வாங்கினால் ஆரம்பம் முதல் முடிவு வரை அந்த எண்களை 6 இலக்க எண்களில் முதன்மை நம்பரும் முடிவு நம்பரும் எந்த நம்பர் அவங்க எந்த இலக்கம் கொண்ட எண்கள் அவர்கள் வாங்கினால் வாய்ப்பு இருக்கிறது, அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்ப்போம். ஏற்கனவே நம்ம இந்த ராசிக்கான அதிர்ஷ்டம் அதை பற்றி ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்துருக்கோம். அதை நீங்கள் வீடியோஸ் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த நம்பர் எந்த நம்பரில் வாங்க, அதாவது எந்த எண்கள் ஆரம்பம் முடிவு எந்த எண்களில் வாங்கினா அவங்களுக்கான அதிர்ஷ்டம் வந்து நிறைய இருக்குன்றதை வந்து நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் முழுமையாக பார்ப்போம். முதலாவதாக மேஷம். மேஷம் வந்து இவங்களுக்கு வந்து இப்போ விரயசனி வந்து ஆரம்பமாயிருக்கு. இருந்தாலும் இவங்களோட விரயசனின்றது என்னன்னா, நீங்கள் வாங்குகிற புது வீடு, புது காரு, அது மாதிரி சுப செலவாக கூட மாற்றுறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏழரை சனின்றது வந்து எல்லாருக்கும் பாதிப்பு இருக்கும்னு நம்ம ஆணித்தனமாக சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவான் அதிபதியாக இருந்தால் அது பாதிப்பு வந்து கம்மியாக இருக்கும். நாங்கள் பழைய வீடியோவில் நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம்லாம் போய் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏழரை சனியோட பாதிப்பு, அந்த விரைய சனியோட பாதிப்பு வந்து நன்மையாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் எங்களோட அந்த அஃபிஷியல் இது மெயில் ஐடியும் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் ஜாதகமாக அதை அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன இதுவோ உங்களை நாங்கள் வழிநடத்துவோம். நீங்கள் எங்கே போகலாம், எங்கே போனால் உங்களோட அந்த பிரச்சனை தீருன்றதுக்கான பதிவு வந்து நாங்கள் உங்களுக்கு எங்கள் டீம்லேருந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க, அவங்க பேசுவாங்க உங்ககிட்ட. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். மேஷம் இந்த 6 இலக்க எண்களில் வந்து முதன்மை நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9 அல்லது முடிவு நம்பர் 1.
அப்படி இல்லைன்னா முதன்மை நம்பர் 1, அப்படி இல்லைன்னா முடிவு நம்பர் 9. இந்த நம்பர் கொண்ட இலக்கங்களில் அந்த சீட்டும் நீங்கள் முக்கியமாக வாங்கிக்கிங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது தெள்ள தெளிவாக வந்து நாங்கள் கணிச்சிருக்கோம். இந்த நம்பர் வருன்றது எப்படின்னு சொல்கிறதுன்னா, இது வந்து எப்படி சொல்கிறோன்னா, உங்கள் இந்த அந்த நேரத்தில் அந்த குலுக்கல் டைமில் அந்த டைமில் கிரகங்களோட நிலைமை எங்கெங்கே இருக்குது அதை வந்து கணிச்சு நாங்கள் இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன்னா 4 7 இந்த 9 1 அதெல்லாம் வந்து கொஞ்சம் இது அதிர்ஷ்டம் இல்லாத நம்பர் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இப்போ இந்த இதுவில் 4/12/2024 அன்றைக்கி வந்து குலுக்கல் பண்ணுறாங்க. மத்தியானம் 2 மணின்னு நினைக்கிறேன். அந்த 1 மணி 30 நிமிஷம் அந்த டைம்குள்ளே நீங்கள் இந்த 1 9 முடிகிற நம்பர், அப்படி இல்லைன்னா 9 1 இந்த இலக்கம், இந்த நம்பரை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு உங்கள் ஜாதகம் படி சொல்லுது. ஸோ இது விரய சனின்றது வந்து நமக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் அந்த டைமில் இருக்குது. அந்த டைமில் உங்களுக்கு அது நல்லபடியாக மாறுச்சுன்னா உங்களுக்கு சுப செலவாக அது மாறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சுப செலவுன்றது உங்களுக்கு திடீர் பணம் வரும், திடீர்னு ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு கார் வாங்குவீங்க, கல்யாணத்துக்கு போய் நகை வாங்குவீங்க. இதுதான் வந்து சுப செலவு. இந்த சுப செலவுக்கு பணம் எங்கேருந்து வரும்? இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், மேஷ ராசிக்காரர்கள் 9 1 ஆரம்பம் முடிவு, இல்லைன்னா 1 9 இந்த மையத்தில் என் நம்பர் வந்து எப்படி வேணால் இருக்கலாம். அந்த இலக்கங்கள் அது நம்ம துல்லியமாக கணிக்க முடியாது. துல்லியமாக கணிச்சா எல்லாருமே 12 கோடி இது பண்ணிடுவாங்க. இது வந்து நம்ம கிரகத்தை பொறுத்து வர அவங்களுக்கான அதிர்ஷ்டம் தான் தவிர துல்லியமான நம்பர் வந்து 6 இலக்கங்கள் யாராலையும் கணிக்க முடியாது. அப்படி கணிச்சாங்கன்னா அது தப்பாக தான் இருக்கும். மேஷ ராசிக்காரர்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அந்த டைம்குள்ளே போய் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. மிதுனம், மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து 4 7, அப்படி இல்லைன்னா 7 4 முதன்மை முடிவு. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, இந்த போன முறை குழுக்களில் வந்து 4 7ன்ற நம்பர் தான் நிறைய பரிசு வந்து வென்றிருக்கு. கோடிக்கணக்கில் பரிசு வென்றிருக்கு. ஸோ அவங்களாம் அந்த 4 7ன்றது வந்து ராகு கேதுவோட நம்பர் இலக்கங்கள். அவங்க எப்பவுமே வந்து உங்களுக்கு உங்களோட கிரகச்சாரம் பார்த்துட்டு உங்களோட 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 கிரகத்தோட சாரம் வந்து நல்லா இருந்ததுன்னா அவங்க வந்து அந்த டைமில் வந்து மாற்றி விட்டுருவாங்க உங்களோட கெடுதல். அப்படி இப்போ உங்களுக்கு போன 10 நாள் முன்ன வரையும் ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருப்பார். 15 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டுருப்பார். அதாவது விபரீத ராஜயோகம்.
அந்த ராகு கேது வந்து அந்த மாதிரி மாற்றிடுவாங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மிதுன ராசிக்காரர்கள் 4 7 அப்படி இல்லைன்னா 7 4 இதுக்குள்ளே இருக்கிற இதுதான் முதன்மை முடிவு நம்பர் இலக்கங்கள். இதில் நீங்கள் உங்களோட இது பார்த்து டைம் பார்த்து வாங்கிக்கோங்க. அது இந்த டைம் தான் சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த 1:30 4 12 1:30க்குள்ளே வாங்கிக்கலாம். ஏன்னா ஏன் இதை சொல்கிறோம், அடிக்கடி சொல்கிறோம்னா, குலுக்கல் ஆரம்பித்த ஸ்டார்டிங்லேயே வாங்கினவங்களுக்கும் அடிச்சிருக்கு, கடைசி நேரத்தில் 1:45க்கு வாங்கினவங்களுக்கும் அடிச்சிருக்கு. போன தடவைக்கு முந்தின தடவை 25 கோடி வந்து ஒருத்தருக்கு அந்த குலுக்கல் அன்னைக்கு 2 மணி குலுக்கல்னா 1:50க்கு போய் அவர் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு அவர் பேர் எழுதியிருக்காரு. அது வந்து அவருக்கு அடிச்சிருக்கு. அதுக்கு போன தடவை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ண, அதாவது அந்த அந்த இந்த குழுக்களோட இது வந்து அறிவித்த உடனே அடுத்த நாளே போய் வாங்கினவருக்கு அடிச்சிருக்கு. இது வந்து இந்த மாதிரி நம்ம ராசி பார்த்து இது பண்ணும்போது கொஞ்சம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா மொத்தம் இதில் 12 கோடியில் மொத்தம் 5 ப்ரைஸ் வரையும், 5 பரிசு வரையும் இருக்குது. செகண்ட் ப்ரைஸ் ஒரு கோடி, மூணாவது பரிசு 50 லட்சம். நம்ம ஒரு 500 ரூபா கொடுத்து ஒரு சீட்டு வாங்குகிறோம், நம்ம ராசி நல்லா இருக்குது, நம்ம கட்டம் நல்லா இருக்குது, ஜோசியர் நல்லா நாள் குறித்து கொடுத்துருக்காரு, இந்த நம்பரில் வாங்கலாம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒன்று கூடி வரும்போது உங்களுக்கு ஒரு 50 லட்சம் வரும்போது அது பெரிய விஷயம் தானே. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் 4 7 இல்லை 7 4 முதன்மை முடிவு நம்பர். கடகம் பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து நாங்கள் குறிச்சிருக்கிறது 2 4 அப்படி இல்லைன்னா 4 2 முதன்மை முடிவு. இது எதனா புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெளிவாக சொல்கிறேன் மறுபடியும். முதன்மை நம்பர் வந்து 2, அதாவது 2 3 4 5 6, அதுக்கப்புறம் கடைசி முடிவு வந்து 4 இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை 4 2 இதில் இருக்கிற மாதிரி வாங்குங்க. ஏன்னா 4, ஏன்னா இது ஏன் இதை நாங்கள் ரெண்டாவது முறை இது பண்ணியிருக்கோம்னா, 4 கூட்டல் 2 அப்படின்னா 6. 6 என்பது சுக்கிரன் ஒரு நம்பர். ஒரு ஜாதகத்தில் ஒரு சுக்கிரன் இருக்காரு, சந்திரன் உச்சத்தில் இருக்காங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் சந்திரன் நெருக்கமாக இருக்கும்போது அவங்களுக்கு விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா கடக ராசிக்கு இந்த முறை கண்டிப்பாக விபரீத ராஜயோகம் இருக்குது. சந்திரன்றவங்க வந்து நீர் ராசிகள். நீர் ராசிங்க எப்பவுமே நல்லது பண்ணுவாங்க. ராசி அதிபதியாக இருக்கும்போது நல்லது பண்ணுவாங்க. நல்லது பண்ணுறது எப்படின்னா இந்த மாதிரி ராஜயோகம் கொடுக்கறது, உங்களுக்கு திடீர்ல ஒரு வேலை மாற்றம் கொடுக்கறது, பண விஷயம் மட்டும் இல்லை, உங்கள் குடும்ப சார்ந்த விஷயத்துலையும் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ ஒரு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, சண்டை போடுறாங்க, இந்த இந்த சுக்கிரன் சந்திரன் நெருக்கம் ஆகும்போது அப்படியே மாறிடுவாங்க.
ஒரு டைவர்ஸ் கேஸெல்லாம் நல்லபடியாக நார்மலானதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்கள் கணிச்சும் கொடுத்துருக்கோம். டைவர்ஸ் பண்ணியிருப்பாங்க, பண்ணுற ஸ்டேஜில் இருப்பாங்க. அந்த ஜாதகம் ஒன்றுக்கு கொண்டு வரும்போது எங்ககிட்ட வராங்க, நாங்கள் பரிகாரம் சொல்கிறோம், இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கள், இந்த நாளில் இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை கேட்டு ஃபாலோ பண்ணுறாங்க, நல்லது நடக்குது, அவ்வளோதான். ஸோ அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. இப்போ கடகத்துக்கு வந்து மறுபடியும் சொல்கிறேன், 4 2 இல்லை 2 4. அடுத்தது கன்னி. கன்னிக்கு வந்து 3 6 6 3 இதை வந்து நாங்கள் குறிச்சிருக்கோம். 6 இலக்கம், ஏன்னா அந்த 6 இலக்கத்தில் பார்த்துக்கோங்க, 3 6 இல்லை 6 3 இந்த இதுக்குள்ளே நீங்கள் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கன்னிக்கு வந்து அந்த குலுக்கல் டைமில் பூராட நட்சத்திரம் கன்னி ராசியில் வந்து கிரகச்சாரம் இருக்குது. அந்த கிரகத்தோட சாரம் வந்து இருக்குது. 1:30க்குள்ளே நீங்கள் இது பண்ணிக்கணும். அந்த டிசம்பர் 4ஆம் தேதி 1:30க்குள்ளே இருக்குது. ஏன்னா 1:55 வரையும் பூராடத்தில் கன்னி வந்து இருக்காங்க. கிரகச்சாரம் வந்து அன்றைக்கி 1:30ஓட 1:50ஓட முடியுது. ஸோ 1:30க்குள்ளே நீங்கள் வாங்கிட்டால் கொஞ்சம் உங்களுக்கு பலன் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து துலாம் 7 8 இல்லை 8 7. இந்த இடைப்பட்ட இதில் எந்த நம்பர் வேணால் இலக்கம் என்ன இருக்கலாம். 7 8 இல்லை 8 7. இதில் ஒரு என்ன விஷயம்னா, துலாமுக்கு வந்து 7 + 8 15 + 1 + 5 6. திரும்ப அந்த சுக்கிரன் ஒரு நம்பர் வந்துடுச்சுங்களா? அந்த சுக்கிரன் 6ல் இருந்தாலே அதிர்ஷ்டம்தான், கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இந்த 2024 2024லேருந்து 2025 ஏப்ரலுக்குள் கண்டிப்பாக ஒரு ஜாக்பாட் உண்டு. பண வரவு கண்டிப்பாக உண்டு. எதன் மூலமாக அது வந்துடும். நீங்கள் வராதுன்னு நினச்ச பணம் வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜாக்பாட்டில் எதனா ராசியில் அவங்களோட ராசி கட்டத்தில் வச்சு அதில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் 6ல் சுக்கிர பகவான் இருக்கும்போது அதிர்ஷ்டலட்சுமி கண்டிப்பாக உண்டு, யோகம் கண்டிப்பாக உண்டு. அதுவும் குரு 8ல் இருக்கிறதால விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஏப்ரலுக்குள்ளே 2025 ஏப்ரலுக்குள்ளே உங்களுக்கு ஜாக்பாட் உண்டு, பண வரவு உண்டு. அதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து விரயமாக பண்ணுறீங்களா இல்லை சுப செலவு பண்ணுறீங்களான்றது வந்து உங்களோட கிரகச்சாரத்தை பொறுத்து, உங்களோட கிரகத்தோட சாரத்தை பொறுத்து நாங்கள் கணிச்சு சொல்லுவோம். 7 8 துலாம் ராசிக்காரர்கள் 7 8 8 7. மீன ராசிக்காரர்கள் 3 9 9 3.
இந்த 3 9 9 3 இதுக்குள்ளே நீங்கள் எந்த நம்பர்னாலும் நீங்கள் இலக்கம்னாலும் நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு இதுவாகும், அதிர்ஷ்டம் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது மீன ராசிக்காரர்களுக்கு. இந்த 6 ராசிக்காரர்கள் மட்டும்தான் வந்து அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பாக இருக்குது. இதில் வந்து இவங்களுக்கு மட்டும்தான் அடிக்கும்னு சொல்ல முடியாது, அடுத்தவங்களுக்கும் அடிக்கும். இவங்களுக்கு வந்து வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா அது டிக்கெட் ஒரு 10 லட்சம் டிக்கெட்டு பிரிண்ட் பண்ணுவாங்க. அதில் ஒரு 5 பேருக்கு தான் அடிக்கணும் போது உங்களோட அந்த டைமில் உங்களோட ராசியை குறித்து நாங்கள் சொல்கிறோம். இதில் வந்து 3ஆக பிரிச்சிருக்கோம். இந்த 6 ராசிக்காரர்களில் யார் முதன்மையாக கிடைக்கும், யார் இரண்டாம் நிலை கிடைக்கும், யார் மூன்றாம் நிலை கிடைக்கும்னு நாங்கள் 3ஆக பிரித்து கணிச்சு வச்சுருக்கோம். இதில் முதன்மை ராசிக்காரர்கள் வந்து துலாம், கடகம், இவங்க 2 பேருக்கு வந்து சுக்கிரனோட அந்த 6 அந்த இது இருக்கிறதால கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு அடிக்கிறதுக்கு, ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. நாங்கள் அடித்து சொல்லுவோம், வாய்ப்பு நிறையவே இருக்குது. நாங்கள் சொன்ன அந்த இலக்கங்களை ஃபாலோ பண்ணி வாங்குங்க, உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இரண்டாம் வாய்ப்பு வந்து, இரண்டாம் வாய்ப்புன்னா நாங்கள் எப்படி இரண்டாம் வாய்ப்பு சொல்கிறோன்னா, அவங்களுக்கு முதல் பரிசு கிடைக்காதான்னா அப்படி கிடையாது. இரண்டாம் வாய்ப்புன்றது இப்போ இந்த குழுக்கள்லேயே எடுத்துட்டிங்கன்னா 2ஆம் லட்சம் 50 லட்சமோ 1 கோடி என்னமோ இருக்குது. அது கிடைச்சாலே உங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் இரண்டாம் வாய்ப்புன்னு சொல்கிறோம். இரண்டாம் வாய்ப்பு வந்து மிதுனம், மேஷம், இவங்களுக்கு வந்து இரண்டாம் வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வாய்ப்புன்னா அதாவது அந்த முதல்ல கொடுத்த அந்த விளக்கம் மாதிரி தான். ஒரு இரண்டாம் பரிசு 1 கோடின்றதும் போது அது பெரிய விஷயம் தான் நமக்கு. மூன்றாம் வாய்ப்பு மீனம், கன்னி, இவங்களுக்கு வந்து மூன்றாம் வாய்ப்பு இருக்குது. இந்த 6 ராசிக்காரர்களான நம்ம அந்த முக்கியமான அந்த நம்பரு, அவங்களோட இலக்கங்கள் பார்த்தோம், ராசி இலக்கங்கள் பார்த்தோம். இதை வந்து ஃபாலோ பண்ணி அந்த டிக்கெட்டை வாங்கி நீங்கள் பரிசு பெறணும் அப்படின்றது எங்களோட ஆசை. அதே மாதிரி பரிசு பெற்றவர்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ பார்க்குற மற்ற நண்பர்களுக்கு தெரியும். ஸோ நம்ம இதை ஃபாலோ பண்ணி நம்ம இவங்களும் பரிசு பெறுறாங்க, ஸோ நம்மளும் ஃபாலோ பண்ணி நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்றத இதை இது பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு ஜாதகம் தொடர்பான எந்த சந்தேகங்கள், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்லை உங்களோட எதிர்காலம் தெரியணும், நிகழ்காலம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்குதுன்னு எங்ககிட்ட சொல்லணும், எதிர்காலம் பற்றி தெரியணும், உங்களோட பண வரவு எப்படி இருக்கும், குடும்ப நிலை, உங்கள் குடும்ப பிரச்சனை, பணப்பிரச்சனை, மற்றபடி கணவன் மனைவி உறவுகள். நிறைய பேர் லவ்வர்ஸு காதலிக்கிறவர்கள்லாம் மெயில் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப் பண்ணுறாங்க, எனக்கு இந்த லவ் செட் ஆகுமா அப்படின்ட்டுலாம் கேட்குறாங்க. அதையும் சொல்லலாம். அவங்க 2 பேரோட ஜாதகத்தை வச்சு அந்த பொருத்தம் பார்த்து அதை கட்டத்தில் கணிச்சு அவங்களுக்கு வந்து சொல்லலாம். அதாவது காதலிக்கிறவர்கள் ஒன்று சேர்வார்களா இல்லையா என்பதை கட்டத்தை கணிச்சு நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி நீங்கள் என்ன தொழில் பண்ணால் உங்களுக்கு லாபம் இருக்குது, என்ன தொழிலால் உங்களுக்கு வருமானம் நிறைய வரும், நீங்கள் வந்து இரண்டாம் தொழில்னு சொல்லுவோம் இல்லையா, பார்ட் டைம் பிஸ்னஸ், அதை வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் எதில் எந்த இதில் இது முதலீடு செய்யலாம் அப்படின்றதையும் நாங்கள் கணிப்போம். நீங்கள் உங்களோட சந்தேகங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்து எங்களோட யூடியூப் சேனலில் அபவுட் செக்ஷனில் இருக்கும். சேனல் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் எங்களோட மெயில் ஐடியும் இருக்கும், மின்னஞ்சல் முகவரி இருக்கும். அதுக்கு உங்களோட ஜாதகத்தை மெயில் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் நாங்கள் ரிப்ளை பண்ணி என்ன வழிமுறை என்ன இதுன்றதை நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். உங்களுக்கு ஆடியோ வடிவில் வேணும் அப்படின்னாலும் ஆடியோ வடிவில் கொடுப்போம். இல்லை எங்களுக்கு பிரிண்டட் மாதிரி பிரிண்டட் மெட்டீரியல், அதாவது பேப்பரில் எங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருங்க, எங்கள் ஜாதகத்தை பற்றி எங்களோட பண வரவு அதை பற்றி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொன்னாலும் அதை பற்றி நாங்கள் கொடுப்போம். இல்லை எங்களுக்கு புக்கு மாதிரி போட்டு கொடுத்துருங்க அப்படின்னாலும் உங்களுக்கு புக்கும் போட்டு கொடுத்துருவோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கான ஜாதகம் கணிக்கிறது, குழந்தைங்களுடைய எதிர்காலம் கணிக்கிறது, அது எல்லாமே நாங்கள் வந்து பண்ணுறோம். அந்த சேவை எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் எங்களோட மெயில் ஐடிக்கும் தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள். இல்லை கமெண்ட்லேயும் நீங்கள் பதிவிடலாம். ஆனால் கமெண்ட்டில் வந்து நீங்கள் உங்களோட நம்பர்லாம் போடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நம்பர் போடுறாங்க, நான் நம்பர் எடுத்து விட்டுட்டே இருக்கேன். ஏன்னா நம்பர் வந்து அது தப்பான இதுக்கு நிறைய மற்றவங்க பார்க்குறவங்க பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் கமெண்ட்டில் உங்களோட நம்பர் போடாதீங்க. நாங்கள் அனுப்பிச்சிருக்க, நாங்கள் இது பண்ணியிருக்க மெயில் ஐடி, அந்த நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகமோ உங்களோட கருத்தோ என்னவோ பதிவிடுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம், என்ன வழிமுறை என்று சொல்கிறோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாழ்க வளமுடன். நன்றி.